ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு பண வரவை அதிகப்படுத்துவது எப்படி. இப்போ நம்ம பாரம்பரிய ஜோதிட ரீதியாக என்ன சொல்லுவோம்னா, உங்களுடைய லக்னத்துக்கு 2 மற்றும் 11ஆம் இடங்கள் பணபரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். 2ஆம் இடம் தனஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் 2 மற்றும் 11ஆம் இடங்கள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் சுபர் சேர்க்கை, சுபர் பார்வை அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு தன யோகம் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துப்போம். அது கரெக்ட் தான். ஆனால் அதை விட நம்ம திதியோக கரண முறைப்படி பார்த்தோமே ஆனால் தனகாரகன் குரு பகவானை பலப்படுத்தினால் உங்களுக்கு மிக அதிக பணவரவு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி நம்ம தனகாரகன் குருவை பலப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், எல்லாருடையும் உங்களை ஜாதகத்தில் வந்து குரு பகவான் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் இருப்பார் இல்லைங்களா? ஸோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக கோச்சார குரு பகவானை கவனிக்க வேண்டும். கோச்சார குரு பகவான் உங்களுக்கு இப்போ வந்து தற்போது திருவாதிரையிலிருந்து புனர்பூசத்துக்கு பயிற்சியாகி இருக்கிறார் இல்லைங்களா? ஆகஸ்ட் 13 இப்போ 2025 அன்னைக்கு அவர் புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வருகிறார். ஸோ இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் அவர் ஏறக்குறைய அடுத்த வருடம் ஜூன் 18, 2026 வரை சஞ்சாரம் செய்கிறார். ஏன் இந்த நீண்ட சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நவம்பர் 12, 2025 அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார். எங்கே வக்ரகதி அடைகிறார்? இந்த புனர்பூசம் நட்சத்திரத்திலே தான் வக்ரகதி அடைகிறார். ஸோ இவரோட இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் இவரோட சஞ்சாரம் மிக நீண்ட நாட்கள் இருக்கிறது. ஸோ இந்த அமைப்பு 12 ராசி லக்ன நேயர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. சில குறிப்பிட்ட அன்பர்களுக்கு மட்டுமே பாதிப்பை ஏற்படுத்துகிறது. என்ன பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண நஷ்டம், பண இழப்பு, இப்போ வேலையில் பண இழப்பு, இப்போ உங்களுக்கு நீங்கள் ப்ரமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கலன்னு சொல்லலாம். நீங்கள் கடன் ஒரு இடத்துல கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்கல. இல்லை நீங்கள் வாங்கின கடனை உங்களால் திருப்பி கொடுக்க முடியலை. அப்புறமா சொத்து பிரச்சனை, அதில் ஒரு நஷ்டம், சொத்தை விற்பதில் வாங்கல நஷ்டம், இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு நோய் ஏற்படுது, நோயினால் நஷ்டம். ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு தனக்காரகன் இல்லையா? ஸோ அவர் வந்து அந்த பண இழப்பை இந்த மாதிரி வகையில் அவர் கொடுக்குறாரு.
ஸோ இதிலிருந்து நம்ம எப்படி இந்த இழப்பு வந்து யாருக்கெல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌபாக்கியம் வியாகதம் சாத்தியம் விஷ்கம்பம் கண்டம் பரிகம் சுகர்மம் சித்தி பிராமியம் ஆகிய 9 நாமயோகங்களில் பிறந்த அன்பர்களுக்கும், தேய்பிறை அல்லது வளர்பிறை திதியை சப்தமி ஏகாதசி சதுர்த்தசி ஆகிய 4 திதிகளில் பிறந்த அன்பர்களுக்கும், கிருத்திகை உத்திரம் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்த அன்பர்களுக்கும், ரோஹிணி அஸ்தம் திருவோணம் 1ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் மிக கடுமையான பாதிப்பை தர காத்திருக்கிறது இந்த குருவின் பெயர்ச்சி, கோச்சார குருவின் பெயர்ச்சி. ஸோ இந்த அன்பர்கள் என்ன பண்ணலாம்? ஸோ இதுக்கு ஒரு வழிபாட்டு முறை ஏதாவது பரிகார முறை இருக்குதுன்னா கண்டிப்பாக இருக்கிறது. இந்த அன்பர்கள் திருவெண்ணெய்நல்லூர் கிருபாபுரீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபட்டு வந்தீர்களானால் உங்களது பண கஷ்டம் வந்து படிப்படியாக சரியாகும். இப்போ இவங்க எப்போ போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூலம் மரியான் வைதுருதி, அதிகண்டம் வஜ்ரம் சுப்ரம் அல்லது சதுஷ்பாத கரணம் இந்த நாளில் வந்து நீங்கள் போகலாம். எங்களுக்கு வந்து இந்த யோகம் கரணமெல்லாம் பார்க்க தெரியலை, வேறு எப்படி நாங்கள் போகலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் புனர்பூசம் நட்சத்திரம் அன்னைக்கு சென்று வழிபாடு செய்யலாம், அல்லது வியாழக்கிழமை சென்று நீங்கள் வழிபாடு செய்யலாம், குரு ஹோரையில் சென்று வழிபாடு செய்யலாம், அல்லது அமாவாசை திதியிலும் சென்று நீங்கள் வழிபாடு செய்யலாம். எப்படி வழிபாடு செய்யலாம்னா, உங்களால் முடிஞ்சவங்க சஹஸ்ரநாம அர்ச்சனை, அபிஷேகம், ஆராதனை செய்யலாம். முடியாதவங்க சிம்பிளாக தேங்காய் பழம் வைத்து பூ வைத்து அர்ச்சனை செய்து ஒரு 11 விளக்கு தீபம் போட்டு உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் பூர்த்தி செய்யலாம். இப்படி நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வர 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 உங்களோட பண கஷ்டம் வந்து படிப்படியாக குறைஞ்சு குரு பகவான் உங்களுக்கு நல்லாசி நற்பலனை வழங்குவார். ஸோ அனைவரும் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இது 100% வெற்றியை தரும் ஒரு பரிகாரமாகும். ஸோ மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.